GST வரி அமலுக்கு வந்துவிட்டது. எங்களின் சுவாரஸ்யமான எண்ணங்கள் இந்திய பிரதமருக்கு இந்த திறந்த மடல். அன்பிற்குரிய மோடி அவர்களே, ஏன் இந்தியர்கள் வரி செலுத்த தயங்குகிறார்கள்? நேர்மையான குடிமகன் நம் மத்திய மாநில அரசாங்கத்தை பற்றி இப்படித்தான் உணருகிறான். நல்ல வேலையில் இருப்பவர்கள் மற்றும் தொழில் செய்பவர்கள் சார்பாக ஒரு சில உண்மைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நாங்கள் வரியை திருடவில்லை, நாங்கள் வரியை சேமிக்கிறோம். கஷ்ட காலங்களில் எங்களுக்கு உதவ, எங்கள் குடும்பம் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காகவும் எதிர்காலத்திற்காகவும் எங்கள் வீட்டில் இன்வெர்டர் ஜெனரேட்டர் வாங்கினோம். ஏனென்றால் அரசு சீரிய மின்சாரம் கொடுப்பதில் தோற்றது. நாங்கள் ஆழ்துளை அமைத்து மோட்டார் பம்ப் வைத்தோம். ஏனென்றால் அரசு தண்ணீர் கொடுப்பதில் தோற்றது. நாங்கள் தனியார் செக்யூரிட்டிகளை நியமித்தோம். ஏனென்றால் அரசு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதில் தோற்றது. எங்கள் குழந்தைகளை தனியார் பள்ளிகளுக்கு அனுப்பினோம். ஏனென்றால் அரசு நல்ல கல்வியை கொடுப்பதில் தோற்றது. நாங்கள் சரியான அக்கறையுடன் சிகிச்சை பெற தனியார் மருத்துவமனைக்கு சென்றோம். ஏனென்றால் அரசு நல்ல பொது மருத்துவமனை அளிப்பதில் தோற்றது. நாங்கள் பைக், கார் வாங்கினோம். ஏனென்றால் அரசு நல்ல போக்குவரத்து அளிப்பதில் தோற்றது. இறுதியாக வரி செலுத்துபவர் என்ன பெறுகிறார்? எப்போது அவருக்கு அதிக உதவி தேவைப்படுகிறதோ அப்போது அவருக்கு என்ன கிடைக்கிறது? எதுவும் இல்லை. எந்த சமூக பாதுகாப்பும் இல்லை. அதற்கு மாறாக அவருடைய கடின உழைப்பால் உருவான செல்வம் அனைத்தும் அரசால் இலவசம் என்ற பெயரில் வீணடிக்கப்படுகிறது, கொள்ளையடிக்கப்படுகிறது. இதற்கும் மேலாக எங்கள் வரி பணத்தை வைத்து அரசு என்ன செய்கிறது? நீதிமன்றம் திறக்கிறது. ஆனால் வாழ்க்கை முடியும் வரை நீதி வழங்கப்படுவதில்லை. காவல் நிலையம் திறக்கிறது. அது அரசியல்வாதிகளுக்கு மட்டுமே வேலை செய்கிறது, பொதுமக்களுக்கு இல்லை. மருத்துவமனை திறக்கிறது, எங்களுக்கு அங்கே நல்ல சிகிச்சை அளிக்கப்படுவதில்லை. ரோடு போடுகிறது, அதில் 90% பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. முடிவில்லாத பட்டியல். மேற்கத்திய நாடுகள் போல் இந்திய அரசும் இதையெல்லாம் சிறப்பாக கொடுத்தால் யார் ஒருவரும் ஏன் வரி செலுத்த தயங்குவார்கள்? எங்கள் அனைவருக்கும் தெரியும், எங்களிடம் வசூலிக்கப்படும் வரியில் பெரும் பங்கு அரசு அதிகாரிகளாலும் அரசியல்வாதிகளாலும் உண்ணப்படுகிறது. லட்சக்கணக்கான கோடிகள் வெளிநாட்டு வங்கிகளில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. ஒரு உற்பத்தியாளர் 2 முதல் 10% வரை லாபம் வைத்து வேலை செய்கிறார். ஆனால் அரசு அதன் செலவை சமாளிக்க 30% வருமான வரி, 28% GST வரி கேட்கிறது. இது எந்த விதத்தில் நியாயம்? நாங்கள் எங்கள் தேவைக்காக வரியை சேமிக்கிறோம். எங்கள் குடும்பத்திற்காக, எங்கள் வயதான காலத்திற்காக, எங்கள் பாதுகாப்பிற்காக. இந்த மனநிலை உருவாக அரசின் தோல்விதான் காரணம். தன் கடமையை சரிவர செய்யாததால் தான். அரசு மட்டுமே இதற்கு பொறுப்பு. ஆனால் மற்றொரு பக்கம் நாங்கள் அரசுக்கு சவால் விடுகிறோம். 1000 கோடி பணம் இந்திய ராணுவத்திற்கு வேண்டுமா? பூகம்பத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வேண்டுமா? அந்த பணம் ஓரிரு நாளில் டெபாசிட் செய்யப்படும். இதே வரி செலுத்துபவர்களால். நாங்கள் திறந்த மனதுடன் முன் வருகிறோம். துளி டியூப், துளி டியூப்.